ஹாய் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஆட்டை இறைச்சியோட அல்லை எலும்பை கறி வைக்க போகிறோம். இதில் வந்துட்டு எண்ணெய் வச்சு ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சோன்னா இஞ்சி பூண்டு விழுது தேவையான அளவு, மஞ்சத்தூள் தேவையான அளவு, பட்டை மிளகாத்தூள் கொஞ்சம் கூட. நாங்கள் என்ன பிராண்ட் பார்த்தோன்னா பாபாஸ். ஆனால் இதுதான் போட்டு ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தேவையான பொருட்கள் தக்காளி பழம், தேங்காய் பால், கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி பழம். இப்போ நம்ம ஆரம்பிக்கலாமா? ஓகே, இதில் வந்துட்டு நம்ம பட்டை போட்டிருக்கோம், பூ போட போகிறோம், கொஞ்சோண்டு கிராம்பு, ஏலக்காய் போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கி மண் சட்டியில் தான் வந்துட்டு கறி வைக்க போகிறோம். ஓகே, இது நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம வெங்காயம் போட போகிறோம். நல்லா பொரியட்டும். ஓகே, அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெட்டி வச்ச வெங்காயம் ஒரு 2-3 வெங்காயம் வெட்டி வச்சதை நாங்கள் போடுறோம். நாங்கள் மொத்தமாக சின்ன சைஸ் வெங்காயம் 4 வெங்காயம் எடுத்துருக்குறோம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும் மக்களே. பொரிஞ்சுதான் அப்போ தான் நல்லா வரும், நல்லா நல்லா ருசியாக இருக்கும் கறி. இன்றைக்கி எங்கள் வீட்டு சண்டே சமையல். ஓகே மக்களே, அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இஞ்சி பூண்டு விழுது ஒரு நல்ல நல்ல ஒரு கரண்டி. மக்களே, இது என்ன இலை பார்த்தீங்கன்னா, இது வந்து டவுன் லீமான்னு சொல்லுவாங்க, தேசிக்காயோட இலை. அதையும் நம்ம போட்டுக்கலாம். அதை போட்ட பிறகு நம்ம கருவேப்பிள்ளையும் போட்டுக்கலாம். ஓகே மக்களே, அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஆனோன்னா தக்காளி பழம் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் பெரிய சீரகமும் நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஊற வச்ச எலும்பு நம்ம போட்டுக்கலாம்.
இந்த எலும்பை போட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கலாம் மசாலாவோட. இது கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். ஓகே மக்களே, இது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்தோன்னே இங்கே பாருங்க, கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. நம்ம வந்துட்டு இங்கே வந்துட்டு இது பேர் வந்துட்டு டவுன் பண்டாங்கன்னு சொல்லுவோம். அப்புறம் உருளைக்கிழங்கும் போட்டுக்குவோம். இதையும் நல்லா கிண்டி விட்டு வேக வச்சுக்கோம். அதுக்கப்புறம் அந்த முதல்ல அந்த தண்ணி இருக்குதுல்ல, அதையும் இதில் ஊற்றிக்குவோம். இது நல்லா வேகட்டும். ஓகே, இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 30 நிமிஷம் நாங்கள் வேக வச்சோம். ப்ரெஷர் குக்கரில் போடலை, இதிலே வேக வச்சனால கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. நல்லா ஒரு 30-40 நிமிஷம் இதிலே நல்லா வெந்த பிறகு நம்ம இப்போ தேங்காய் பால் ஊற்றிக்க போகிறோம். ஓகே மக்களே, கடைசியாக நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். ஓகே, ரெடி ஆச்சு.
ஈஸியாக போடலாமா? ஈஸியாக போடலாமா?
ஓகே, கடைசியாக நம்ம இறக்குறதுக்கு முன்னுக்கு நம்ம கொஞ்சம் கரம் மசாலாவும் போட்டுக்குவோம். ஓகே, கரம் மசாலா போட்டு இறக்கிக்குவோம்.